வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். ஸ்ரீ அன்னையை ஏற்பவர்க்கு கர்மம் வலுவிழந்து விடும். எந்த மந்திரமும் பயன்படாத நிலையில் பக்தர் எம் தீமையும் தீய சக்திகளும் அழிய பிரார்த்திக்கலாம் என நினைத்தார் என்று கூற ஆரம்பித்தார். பல்வேறு காட்சிகள் எழுந்தன. காட்சியில் தெரிவான எவையும் அவருக்கு விளங்கவில்லை. எனினும் அன்று காலை முதல் மனதை அரித்து கொண்டிருந்த பிரார்த்தனைக்கு உடனே முடிவு ஏற்பட்டது. அடுத்தவர் வாழ்வு மலர்வதில் பெறும் ஆனந்தம் பெருந்தன்மை. சமர்ப்பணம் பெரியது. பேதையையும் பதரையும் மனிதனாக்கும். ஏமாற்ற முயன்ற கூட்டாளியும் மனம் பெற்ற நம்பிக்கைக்கு பாத்திரமில்லாதவரும் தங்களை மீறி, தங்கள் சுபாவத்தை மீறி சமர்ப்பணத்திற்கு உட்பட்டது அன்பர் வரலாறு. நம்பிக்கை கர்மத்தை அளிக்கின்றது. பணிவு திறமைகளை அகற்றுகின்றது. முதல் செயல்பாடு அருளை கொண்டு வருகின்றது. அடுத்த செயல்பாடு வந்த அருளை பேரருளாக மாற்றுகின்றது. பவித்திரமான பக்தி தவறும் இடத்தில் குதர்க்கமான குரங்கு குணம் சேவை செய்யும். மனம் குறையை மறக்க வேண்டும். குறை இருந்தால் மதர் இல்லை. எண்ணத்திலேயே குறை எழக்கூடாது. இது அவசியம். குறை எழுந்தால் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். நமக்கு எவரும் கணக்கில்லை, நாம் மட்டுமே கணக்கு. டெலிவிஷன் பார்ப்பது மனம் தாழ்வது நல்ல புரோகிராம் மட்டமானவற்றை தவிர்க்க வேண்டும். சிறப்பான சிந்தனையும் சிந்தனை என்பதால் கூடாது. நம்ம மனம் எப்போவுமே தூய்மையாக இருக்கணும். நல்ல விஷயங்களை பேசணும். நல்ல க நல்லவற்றை பார்க்க வேண்டும். பொழுதுபோக்குக்காக சிலர் வந்து டெலிவிஷன் பார்க்கும் பழக்கம் எல்லாருக்கும் இருக்கு. அதுலேயும் நல்ல கருத்துக்கள், நல்ல விஷயங்கள் பார்ப்பது தவறில்லை. நாம் பார்க்கும் காட்சிகள் நல்லவையாக இருக்க வேண்டும். நாம் வந்து கெட்ட நிகழ்வுகள், கெட்ட காட்சிகள், அதாவது கொடுமையான காட்சிகளை நம் மனசில் மனதில் பார்த்து அதை திணித்தால் நம் மனம் வந்து நிலை கொள்ளாது. நம்ம மனசுல வந்து அந்த நினைவுகள் வந்து நம்மளை ஆட்கொள்ளும். அப்படி நான் அந்த நினைவுகள் ஆட்கொள்ளும் போது நமக்கு நடப்பவை எல்லாம் தவறானதாகவே நடக்கும். அதனால் நல்லவை பார்க்க வேண்டும், நல்ல செய்திகளை படிக்க வேண்டும், நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் கேட்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை அவங்களே சொல்லியிருக்காங்க. நம்ம மனசுல வந்து தேவையில்லாத விஷயத்தை வந்து புகுத்தக்கூடாது. நம்ம மனசுல தேவையில்லாத கஷ்டங்களையும் நம் மனசுல வந்து அழு வைத்து கொண்டிருந்தால் அது மன அழுத்தத்தை கொண்டு போய் விடும். கஷ்டங்களை வந்து நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்து விட்டு அவங்கக்கிட்டேயே நீங்கள் ஒப்படைச்சிடுங்க. அதை பற்றி சிந்தனை செய்யாதீங்க. அவங்க இருக்கிறாங்க உங்களை காப்பாற்ற. அந்த ஒரு எண்ணம் மட்டும் உங்களுக்கு வரணும். பிரார்த்தனை மட்டும் நம்ம எப்போவுமே வச்சுக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக நம் பிரார்த்தனை கைகூடும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.